இன்றைய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் சக்தி உச்சத்தில் இருக்கிறது. கன்னி முதல் மீனம் வரை ராசிகளுக்கு இன்று என்ன நடக்கும் கவனமாக பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, வேலை பளு அதிகம் இருந்தாலும் இன்று உழைப்பின் பலன் தெரியும். மன அமைதிக்காக சிறு நேரம் பிரார்த்தனை செய்யவும். துலாம் ராசி அன்பர்களே, சம்பந்தங்கள் வலுப்படும். புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும். இன்று மன உறுதி முக்கியம். விருச்சிக ராசி அன்பர்களே, சில தடைகள் இருந்தாலும் இன்று தைரியம் அதிகம். ஆரோக்கியம் கவனிக்கவும். கடன் சுமை குறையும் வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, புதிய சிந்தனைகள் உங்களுக்கு லாபம் தரும். நண்பர்கள் சகோதரர்கள் ஆதரவு தருவார்கள். பயணம் சாதகமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று குடும்பம் ஒற்றுமை உயரும். தொழிலில் முன்னேற்ற வாய்ப்பு, பண வரவு உயரும். கும்பராசி அன்பர்களே, புதிய பிளான் வெற்றி தரும் நாள். ஆன்மீக ஈர்ப்பு அதிகம். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். மீன ராசி அன்பர்களே, சிறு சவால்கள் இருந்தாலும் இன்று கடைசியில் வெற்றி உங்கள் பக்கம்தான். மன அமைதி தரும் நாள். கன்னி முதல் மீனம் வரை ராசிக்காரர்களே, சில சோதனைகள் இருந்தாலும் செவ்வாய் சக்தி உங்களை வெற்றியாளராக மாற்றும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஆசைகளை கமெண்டில் எழுதுங்கள். இன்று சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவர்கள் இப்போதே பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உங்களை வந்து சேரட்டும்.